ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கப் சுண்டைக்காய் எடுத்திருக்கேன், பச்சை சுண்டைக்காய். அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு இடிகளில் போட்டு நம்ம ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். இடிகள் இல்லைனாலும் பருப்பு மத்தில் வச்சு ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டு எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் மாற்றி ஒரு 4-5 டைம் அலசி எடுத்துக்கலாம். அது ஏன் அலசணும் அப்படின்னா வந்துட்டு வயிறு வலிக்காது, கசப்புத்தன்மை இருக்கும். அதுக்காக தான் ஒரு 4-5 டைம் அலசி எடுத்துட்டோம்னா நல்லா க்ளீன் ஆயிரும். அதை வந்து வடை சட்டியில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் அளவுக்கு வணக்கி எடுத்துட்டோம்னா தான் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கசப்புத்தன்மை இருக்காது. அதுக்குள்ளே 20 சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, மீடியம் சைஸ் 2 தக்காளி, ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி. இப்போ வந்து ஒரு 4-5 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணி பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்கிற பூண்டு நான் சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கேன், அந்த பூண்டு ஆட் பண்ணிக்கணும். அதை ஆட் பண்ணிவிட்டு வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். நல்லா வணக்கினதுக்கப்புறம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் தான் நல்லா வெந்து வரும். நல்லா வணக்கி ஒரு வெங்காயம் நல்லா வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடணும். அப்போ தான் வந்து புளிக்குழம்புக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா சுண்டக்காய், அதையே ஆட் பண்ணிக்கணும். நல்லா அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம்னா அந்த எண்ணெயிலே நல்லா வணங்கி வந்துடும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த சுத்தமாக கசப்பு தன்மை இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வணக்கிட்டு அது கூட மசாலாஸ் ஆட் பண்ணிக்கணும். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின சாம்பார் தூள் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அந்த வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூனு, அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வர மிளகாத்தூள், ஒரு 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வணக்கி விட்டுட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கி விட்டுக்கணும். வணங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா கால் டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை கலந்து விட்டுக்கணும். இல்லைன்னா வந்து நெடி அடிக்கும். நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த பச்சை மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்க சின்ன லெமன் சைஸ் புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதையே ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி உப்பு எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். நல்லா குழம்பு கலக்கி விட்டுட்டு 1/4 மணி நேரம் விட்டோம்னா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிரும்.
ஒரு.
அது கூட 1/4 ஸ்பூன் சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes விட்டுறணும். ஒரு சூப்பரான பச்சை சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.